வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறதுல எல்லையற்ற மகிழ்ச்சி. என்னென்னா, இது ஒரு முக்கியமான பதிவு, என்னுடைய சொந்த அனுபவம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு வேலை ஆகணுன்னா ஒருத்தருக்கு 100 கால் அடித்து நம்மளை போட்டு செம்மையாக நச்சரித்து அந்த வேலையை முடிகிற வரைக்கும், நம்மக்கிட்ட வாங்குற வரைக்கும் நம்மளோட கான்டாக்ட்லேயே இருப்பாங்க. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப்பு போகணும் அவங்கக்கிட்டன்னா நம்மளுடைய ஒரே ஒரு கால் கூட அவங்க காதை தொலைக்காது. ஏன்னா அவங்களுக்கு தான் காதுக்கு நம்ம தேவையில்லாத ஆகிட்டுமே, அதனால். ஆனால் அதுக்கு ஒரு காரணம் ஒன்று சொல்லுவாங்க பாருங்கள், போலியானது நான் நம்புகிற மாதிரி சொல்லுவாங்க. என்னென்னா, சார்ஜ் போட்டு சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சி, என் குழந்தை எடுத்து விளையாடிச்சு, நான் கவனிக்கல. அதே ஒரு ஹையர் அஃபிஷியல் கிட்டேருந்து அவங்களுக்கு ஃபோன் வருதுன்னா அந்த வேலையை அவங்க செய்வாங்களா? அப்போது நம்ம தேவையா தேவையில்லையான்றது நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த நம்பர் நமக்கு தேவையில்லையே, டெலிட் பண்ணிடலாமே. எனக்கு அது கிடச்சிது, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன்.